போன தவெக ரீல்ஸ் ரியாக்ஷன் வீடியோலயே நம்ம சொன்னோம், தாவேக்கால முக்கோண காதல் கதை முத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு.
என்னன்னு
யார்?
யாராருக்கு?
aadhav arjuna, ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் புஸ்ஸி ஆனந்த், சாரி அறிவாசான் புஸ்ஸி ஆனந்த்.
ஆ ம்.
அவங்க 3 பேருடைய அந்த முக்கோண காதல் கதை இப்பொழுது 2 டாக் டீம்களாக மாறி ஒருத்தர் காலை இன்னொருத்தர் எப்படி வாருவது?
ஓ, அப்படியா? ஒருத்தர் வெளில போயிட்டாரா?
யாரு?
ஒரு இரு சமூகத்தோட காலம் நிறைவேறியதா?
இல்ல இல்ல,
ஆமாண்டா, 3 2 ஆயிடுச்சுன்னா ஒருத்தன் கலந்துக்கிட்டாங்கன்னா அர்த்தம்.
அதுதான் இல்ல, நாலாவதா ஒருத்தர் உள்ள வந்து 2 டாக் டீமா பிரிஞ்சிருக்குது.
ஆ என்னடா இது?
இதுக்கே சிரிக்கிறீங்க. இன்னும் பல நகைச்சுவையான சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தேறி இருக்கிறது.
ஏ
அதை தொகுத்து நக்கீரன் வந்து ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கிறது.
ஆ ஓஹோ.
ஆதாரமே சொல்லிட்டதுனால இந்த கட்டுரை எழுதியவர் வந்து நாகேந்திரன்.
ம் ம் ஆ நாகேந்திரன்.
அவர் வந்து பல சுவாரஸ்யமான நகைச்சுவைகளை வந்து உள்ள வச்சிருக்கிறாரு.
ம்
அதை குறித்து அந்த வீடியோ. இந்த முக்கோண காதல் கதையில நாலாவதா வந்தால் யாரு?
ம் அதான் டாக்டிக்னு சொல்லிட்டு ரெண்டு காதல் தானே இருக்குது அப்புறம்.
இல்ல, அதுதான் சொல்றேன். இப்ப நாலாவதா உள்ள வந்தால்
சரி, எங்க முக்கோண காதல் கதை எங்க இருந்து வருது? எப்படி ரெண்டா மாறுது அது முதல்ல?
அதை தான் சொல்றேன். நாலாவதா அருண்ராஜ் ஐஆர்எஸ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இப்ப 2 குழுவா பிரிக்கிறாங்க.
ஆ என்னவா?
யார் யாருன்னா, நம்ம அருண்ராஜும் புஸ்ஸி ஆனந்தும் ஒரு டீமு, நம்ம ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் ஒரு டீமு.
ஓகே. ஓ, அப்படி பிரிஞ்சுட்டாங்களா?
அப்படி பிரிஞ்சுட்டாங்க.
எப்படி?
எப்படி?
ஜான் ஆரோக்கியசாமி, aadhav arjuna அப்படி பிரிஞ்சுட்டாங்களா?
ஆமா ஆமா,
அப்படி பிரிஞ்சுட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் அப்புறம் அருண் ராஜா இப்படி பிரிஞ்சுட்டாங்க.
இப்படி பிரிஞ்சுட்டாங்க.
ஓகே
என்ன எத்தனை மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
ஓகே ஓகே.
இப்ப இதுல என்ன சுவாரஸ்யமான சம்பவம் அப்படின்னா, மாவட்ட செயலாளர்களை தனித்தனியா aadhav arjuna போனை போட்டு உங்களுக்கு பணம் வேணுமா பொருள் வேண்டுமா
ஆ ஆ இல்ல இது இது வேண்டுமா என்று கேட்கிறார்.
அப்படின்னு கேட்டிருக்காரு.
கேட்டுக்க அப்படியா?
ஆமா,
கேட்கக்கூடிய ஆள் தான். பார்த்தா அப்படிதான் கேட்கக்கூடிய ஆள் தான்.
ஏன்னா போ அப்படி எப்படி
ஏன்னா வச்சுட்டு கம்பெனி எப்படி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் எப்படி A to Z A to Z ready பண்ணி கொடுக்குறதா அந்த வேலையே.
அதுல இதெல்லாம் வருது இல்ல.
அதுவே வருது தானே.
ஆமா, ஏற்கனவே போன கட்டுரையை பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க.
ஆ
அந்த கட்டுரையில குறிப்பிட்டு ஒரு 2 பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க.
என்னது?
என்னன்னா, aadhav arjuna வந்து ஒரு RSS வளர்ப்பு, அதுவும் இல்லாம ஆமா, என்ன ஆச்சரியப்படுறீங்க?
ஆ அப்படியாடா? ஆ இல்லடா, மண்டே அவன் பெரியாரும் ஒண்ணுதான் periyar வாரம் ஒண்ணுதான் சொல்லும் போது சந்தேகப்பட்டுருக்கணும்.
இப்ப வந்துருச்சா ஒரு சைடு காந்தி,
காந்தி ஒண்ணுதான், இன்னொரு அம்பேத்கர். என்னடா காம்பினேஷன் இது?
அது மட்டும் இல்ல, லாட்ரி மார்டின் குடும்பத்துல ஒரு போயிட்டு கலந்துட்டதுக்கு அப்புறம் இவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கே வட மாநிலத்தில் இருக்கிற, குறிப்பா பாஜக ஆளுகிற மாநிலத்தில் இருக்கிற பாஜக தலைவர்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கறது தான் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க.
தெரிஞ்சு போச்சு போற நமக்கு.
அப்ப அந்த பழக்கம் வந்து தாவேக்காக்குள்ளேயும் வருது.
பொட்டி பொட்டி கொடுக்குறது.
ஆமா, பொட்டி கொடுக்கறது இதுவும் இதுவும் எது வேணுமோ அதை வாங்கிக்க அப்படிங்கிறதா ஒரு வேலை.
ம்
அதை தாவேக்காக்குள்ளேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு.
ஆ ஓகே.
அவங்க எல்லாம் யாரு யாரு எல்லாமே புசியானந்தோட அசிஸ்டண்ட்டுகள்ல, மாவட்ட செயலாளர்.
யாரு யார் சொல்லு? மாவட்ட செயலாளர்.
அவங்க நேராக புசியார்கிட்ட போயிட்டு ஆசான் ஆசான்
ஓகே. ஏ முரளி போ உள்ள, என்ன பண்ணினுக்குறாங்க போ உள்ள உள்ள போ. ஏ செல்லம் என்ன வா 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 வா. ஒருத்தன் இதே வா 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 போ போ போ. அது எப்படா ஒரே செயல ரெண்டு செய்ய முடியும்?
அவ்வளவுதான். அது அப்படிதான். அதான் தவெக.
ஓகே, அதான்டா புசியாரு.
அவர்கிட்ட போய், ஆமா, அவர்கிட்ட போயிட்டு ஆசா ஆசா இப்படி சொல்றாரு ஆசா ஃபோன் பண்ணி அப்படி. அவன் நேத்து வந்த பையன் அவன் பேச்சை கேட்டு இட்டுன்னு போய் இட்டுன்னு வந்துட்டு இருந்தீங்க, அப்புறம் ஏறுற மாதிரி ஆயிரும் பார்த்துக்க
சுரேஷ் போ போ போ.
அப்படின்ட்டாரு. இப்போ மாவட்ட செயலாளர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இப்போ நான் இவன் பேச்சை கேட்கவா இவன் பேச்சை கேட்கவா, aadhav arjuna பேச்சை கேட்கவா இல்ல ஆசான் பேச்சை கேட்கவா அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷன்ஸ்ல இருக்கானுங்களாம்.
எவன் பேச்ச கேட்கவா? ஓஹோ, யார் உங்களுக்கு நிதி அதிகமாக தருகிறார்களோ அவர்கள் பேச்சை கேட்க வேண்டியது தானே.
அதுதான் சிக்கல்.
என்னது
இப்ப இந்த டேக் டீம் பிரிஞ்சது இல்ல, அதுக்கும் அதான் காரணங்கிறாங்க.
எது?
அருண்ராஜ் வந்து புஸ்ஸி ஆனந்தோட போய் சேர்ந்தார்ல, அருண்ராஜுக்கு என்ன கவலைன்னா, எப்படியும் 26ல இவனுங்க டெபாசிட் வாங்க போறது இல்ல, டெபாசிட் வாங்காம அதுக்கப்புறம் கட்சி என்ன ஆக போகும்?
ஆமா, கட்சி என்ன ஆகும்? bjp சேர்த்துட்டு போக வேண்டியதுதான்.
இப்படி ஒரு சூழல் வந்தா புஸ்ஸி ஆனந்துக்கு அவருக்கு இருக்குது Anand wines, real estate, real எஸ்டேட்னு அவர் பாட்டுக்கு போயிடுவாரு,
பாண்டிச்சேரி போய் செட்டில் ஆகிடாப்புல.
அவ்வளவுதான்.
ரைட்டு.
அப்புறம் ஜான் எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு எப்படி வந்து பாமகல இருந்து நாதாக்காக்கு டிராவல் ஆனாரோ, நாதாக்கால இருந்து இங்க வந்தாரோ
இவரு இந்த இந்த குடும்பம்னா இன்னொரு குடும்பம். எனக்கு முதல்ல குடும்பம் நாசமா போகணும், அந்த தொழிலை பாக்குறாப்புல.
அவ்வளவுதான் அப்படின்னு ஜான் போயிடுவாப்புல. அடுத்து நம்ம சில்பா குமார், சில்பா குமார் அப்படியே பாஜகவுக்கு டிராவல் ஆயிடுவாரு. இப்ப நம்ம மட்டும்தான் ஐஆர்எஸ் ஆபீசரா இருந்து வேலையை விட்டு வந்து நம்ம ஃபியூச்சர் என்னன்னு தெரியல.
அவரை விஜய்க்கு இது விஜய்க்கு என்ன வேலை இருக்கு தம்பி?
யாரு அவரு ரசிகர்களின்
அரசியலும் போச்சு, சினிமாவும் போச்சு.
அதெல்லாம் கிடையாது, ரசிகர்களின் விருப்பத்தை கேட்டு அடுத்த 2 படம் சைன் பண்றேன்னு போயிட்டே இருப்பாப்புல. ஆமா, நம்மள திருவிட எழுந்திட்டு நிக்கணும். அப்ப இன்னொரு யாரு
ஆனா இப்ப வியூஸே வராது. ஏற்கனவே இந்த பாட்டுக்கு வியூஸ் போச்சு, இனிமே மார்க்கெட்டை பிடிக்கிறது ரொம்ப சிரமம் தான்.
கொஞ்சம் சிரமம் தான். அதுக்கு தான் அட்லியோட பேச்சுவார்த்தை போதுங்கிறாங்க. அது ஆமா, அது என்னன்னு தெரியல.
அப்படியா
இப்ப நம்ம என்ன பண்ணலாம், அப்ப கட்சிங்கிறது ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு இன்னும் இருந்தாதான் நம்ம ஒரு பென்ஷன் ஏஜ் வர வரைக்கும் நம்ம ஓட்ட முடியும் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் கூட டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அப்படின்னு அருண் ராஜா நினைச்சு முடிவு பண்றாரா? இதை நாங்க நம்பணும்.
ஆமா,
கட்சி வந்து இவர் கண்ட்ரோல்ல இருக்கு. இப்ப இவர் முடிவெடுத்து தான் 5 வருஷம் ஊத்த போறாப்புல.
இல்ல அப்படின்னு அவர் நம்ப இந்த கூத்தெல்லாம் நடந்திருக்குது. இப்ப இதுல அருண்ராஜ் வந்து என்ன ஃபீல் பண்றாருன்னா, ஏப்பா கட்சிக்கு மாவட்ட செயலாளரே முழுசா போடாம இருக்குது அப்படின்ற ஒரு தகவல்.
ம்
என்னங்க சொல்றீங்க,
மாவட்ட செயலர் இப்பதான் போட்டாங்கடா, ஏதாவது ஒன்றிய பொறுப்புல போட்டாங்கடா. இப்ப
முழுசா இன்னும் போடலையா, இன்னும் 6-7 தொகுதிக்கு போடாம வச்சிருக்கிறாங்க, அதை பார்த்து நியமிச்சு விடுங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. எந்தெந்த தொகுதி அப்படின்னு நக்கீரன் கட்டுரையில ஆய்வு செஞ்சு போட்டிருக்கிறாங்க. தூத்துக்குடி, திருவெறும்பூர், மணப்பாறை உள்ளிட்ட இந்த தொகுதிகளுக்கெல்லாம் போடாம இருக்கு.
தூத்துக்குடி, திருவெறும்பூர், மணப்பாறை, இதெல்லாம் எங்கேயும் கேள்விப்பட்ட பேரா இருக்கு, அடிக்கடி கேள்விப்பட்ட பேரா இருக்கு.
தூத்துக்குடியில யார் எம்பி?
எப்படி வந்து கனிமொழி கருணாநிதினு நினைக்கிறேன்.
அவங்க தான். ஆ,
அடுத்து திருவெறும்பூர்ல யார் எம்எல்ஏ?
எம்எல்ஏ இவரு நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
மணப்பாறை யாரோட தொகுதி? dmk கூட்டணியில தான் அங்க எம்எல்ஏ.
அப்படியா?
ஆமா, சமது அவர் தான் வந்து எம்எல்ஏ அங்க.
ஓகே. ம்
இப்ப யோசிச்சு பாருங்க, திமுகவா தவெகவா தான் போட்டியே அப்படின்னு தானே ஒரு மேடைக்கு மேடை போய்கிட்டு இருக்காப்புல. கனிமொழி வந்து ஃபீல்டில் எவ்வளோ பெரிய கோஆர்டினேட்டர், அவங்க எம்பி வேற, கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர்.
ம்
நாளைக்கு அங்கே 26 எலெக்ஷன்னா அவங்க எப்படி சுற்றி சுழன்று வேலை வைப்பாங்க?
இல்லை, இப்பயே வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
சொல்றேன் நான், தேர்தல் கிளம்பணும்னு இருக்குல்ல, அப்போ அவங்க எப்படி வேலை வைப்பாங்க? இப்படி உள்ள சூழல்ல நீ என்ன அங்க கட்சி நிர்வாகியே போடாம வச்சிருக்கியே, நீ எப்படி 234 தொகுதி அடிப்ப?
ஆ?
எப்படி 234 தொகுதி அடிப்பேன்னு கேட்குறேன்.
அதை பத்தி உனக்கு என்ன கவலை?
இல்லை கேட்குறேன் நான்.
அதை பத்தி உனக்கு என்ன கவலை? சொல்லி கொடுக்குறியா உனக்கு எலெக்ஷன் சொல்லி கொடுக்குறியா நீ?
இல்லை, இது கட்சி, இது கட்சியா முதல்ல? சரி, அடுத்து அன்பில் மகேஷ் வந்து நடிக்கிறாரு ப்ரோ. அவர் எப்படி ப்ரோ அங்கே வந்தார் இங்கே வந்தாரு?
நடிக்கிறாரா?
அதான் அந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அவர் வந்தார்ல.
அதானே, இது என்ன படங்களை நடிக்கிறாரா நினைச்சேன்.
இல்லை இல்லை, அவர் நடிக்கிறாரு, ஏமாத்துறாங்க, உங்களுக்கெல்லாம் இருக்குடா 2026 அப்படின்னு விர்ச்சுவல் அபியூசர்ஸ் பூரா உன்னை நம்பி கூவிக்கிட்டு இருக்கான்ல.
6 மாசம் கிடந்தான். 6 மாசம் ரவுடியா ரவுடியே நான் வரணும். 6 மாசம் கழிச்சு
மேடல் சொன்னாப்புல இல்ல, யாரு? சில்பா குமார்.
சின்ன பொண்ணு.
6 மாசத்துல காட்டுறேன் உங்களுக்கு யார் ரவுடின்னு. முதல்ல கட்சி நிர்வாகியை காட்டுறா திருவெறும்பூர்ல. திருவெறும்பூர்ல கட்சி நிர்வாகியே போடலையே. அன்பில் மகேஷ் நீ யார் சண்டை போடுவா தவெக சார்பா?
ம்
அன்பில் மகேஷ் போய் யார் சண்டை போடுவா? நீ இங்கிருந்து பேசிக்கிட்டே இருப்பியா? இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன்ல ஒத்துக்குவானா? அடுத்து மணப்பாறையில இருந்து திமுக சென்ட்ரல்ல வருதுன்னு நினைக்கிறேன். அதுல அவங்க பயங்கர ஸ்ட்ராங்கா வேற இருக்கிறாங்க.
திருச்சி சென்டர்ல வருதா?
திருச்சி சென்ட்ரல்ல வருது. அங்க வந்து ஒரு வைரமணின்னு நினைக்கிறேன். அவங்க அங்க பயங்கரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆப்போசிட்ல நீ கட்சி நிர்வாகியே போடாம நீ யாரு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்ப?
நீ இவ்வளவு பேசுற, ஆனா இதெல்லாம் தாண்டி எனக்கு வந்து இளையோடிய சோகம் ஒண்ணு இருக்குது.
ம், என்னது
இதுலயுமே ராஜமோகங்கிற பேரே காணுமேப்பா.
இல்ல டாக் டீம்?
அவன் இதுலதான் இருக்கான். அவன் இருக்கானா இல்லையா? அவனை எதுலையுமே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இந்த எந்த கட்சி ஃபைட்லயுமே வரலையே, நீ எதுக்குதான் அப்ப தலைமறைவா இருந்த?
இந்த டாக்டர் இல்ல, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதுல வந்து சம்பந்தமே இல்லாம தலைவரோட இருந்தான்.
ம்,
இதுல டாக் டீமுங்கிற முக்கோண காதலுங்கிற இதுலயுமே அவன் பேர் வரல. அவன் எதுக்கு தாண்டா இருக்கான் அந்த கட்சியில?
நீ எதுக்கு தலைமறைவா இருந்த முதல்ல?
இல்ல, இப்ப அவனுக்கு என்னதான் ரோல் கட்சியில அவனுக்கு இப்ப?
புட்சட்னியவே இந்த கேள்வி கேட்குறீங்களே, நம்ம லயோலா பெல்
லயோலா பெல்
மல்லு கட்டிட்டே கிடக்குறான் ஆளு.
அவங்கெல்லாம் தேர்ட் இது மூன்றாம் கட்ட, இது நான்காம் கட்ட தலைவர்கள்.
இல்லை, ஃபர்ஸ்ட் சொன்னதான் கரெக்ட்.
அவங்க நான்காம் கட்ட தலைவர்களாக வராங்க அவங்கெல்லாம்.
ஃபர்ஸ்ட் நல்லா வராங்க.
கட்சிக்கு அருமணியா எட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ இதில் வந்து ஒரு 24 மாவட்ட செயலாளர்கள் ரொம்பவும் அதிருப்தியில் இருக்காங்களாம். எங்களால் நேராக கட்சி தலைவர்கிட்டையும் பேச முடியல, புஸ்ஸி ஆனந்த் போய் பேச முடியல, நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரில, எங்கள் வாழ்க்கையில் என்ன ஆகும்? அதெல்லாம் அந்த கட்சியில் சேரும் போது யோசிச்சிருக்கணும்.
இல்ல இல்ல, இதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்து கட்சியில சேர முடியலன்னு தன்னோட கார்ல உள்ள அந்த கொடியெல்லாம் பிச்சு போட்டு விஜயாவது மயிராவது போனாப்ல.
ம் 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 ம்
6 மாசத்துக்குள்ளே இந்த சம்பவம்லாம் நடக்குது. எப்படி இது? இல்ல மாவட்ட செயலாளர் வந்து என்னது மனக்குமுறல் எதிர்வினையாற்றுறது.
ம்
இங்க இவரு நம்ம பாலாஜி இருக்காப்புல, தாடி பாலாஜி, அவரு அப்படிதான் மாதவரத்துல வந்து ஒரு ஒன்றிய செயலாளரோ யாரோ ஒருத்தர் இறந்துட்டாரு.
ஆ இறந்துட்டாரு.
அவரை பார்க்கறதுக்கு கூட வரல. என்னன்னு பார்த்தா தலைவரை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. அதாவது களத்துல வேலை செய்யறவங்களுக்கும் தலைவருக்கும் மிகப்பெரிய ஒரு கேப் இருக்குது.
கேப் இருக்கு.
அதை வந்து மறுக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றது, மக்கள் மன்றத்துல வேலை பார்த்தவங்களுக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு பெரிய கேப் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அதாவது நாம் தமிழர் கட்சி 15 வருஷத்துல அடைந்த ஒரு இடத்த என்ன
அடைந்த அந்த வீழ்ச்சியை 6 மாசத்தில் அடைந்து விட்டார் விஜய்.
அவ்வளவுதான் மேட்ரு. ஒருத்தர் கஷ்டப்பட்டு 15 வருஷமா வெளியேறும் பாசறை உருவாக்கி இருக்கான்.
ஆமாண்டா,
6 மாசத்துல எங்கால் பண்ணார் பார்த்தீங்களா இல்லையா?
அதான் ஜென்ரேஷன் மாறுதுல, டிக்கெட் மாறும்போது எல்லாமே கம்மியாயிட்டு தான் வரும்.
டக்கு டக்குன்னு வந்துடும்.
அவ்வளவுதான். ஒரு காலத்துல நீ வந்து பாஸ்போர்ட் எடுக்க 2 மாசம் 3 மாசம் ஆகும், இன்னைக்கு 15 நாள் எடுக்கிறது இல்லையா?
ஆமா,
அது மாதிரிதான்.
எல்லாம் ஸ்பீடு தான்.
ஒரு நாள்ல வருமான சான்றிதழ் சாதி சான்றிதழ் எடுக்கிறதுக்கு 3 மாசம் ஆகும், இன்னைக்கு 10 நாள்ல எடுக்கிறது இல்லையா? அது மாதிரி தான்.
சீக்கிரமா சிஎம் ஆவாங்கன்னு பார்த்தா சீக்கிரம் கட்சியை கலைச்சிடாங்க போட்டிருக்கு.
கட்சியை கலைச்சு போறாங்க. ஆனா இதுக்கு நடுவுலையும் நின்று தடகாத்தரமா பயிற்சி பெற்று கட்சியை நடத்தக்கூடிய ஒரே ஆள் எங்க ஐயா ஜி.கே.
ம் ஆ ஆ ஆ ஐயா பழக்கருப்பைய விட்டீங்க.
வாசன், எங்க ஐயா தமிழர் மணியன். பலகருப்பையா எவ்வளவு ஒரு பாரு, இவெல்லாம் 6 மாசம் தாக்கு பிடிக்கிறானா, 15 வருஷமா 15 பேரை வச்சுக்கிட்டு கட்சி நடத்திட்டு இருக்காருன்னா வெளியில தெரியாம சத்தம் இல்லாம ஒரு எம்பி போஸ்ட் வாங்கிக்கிட்டு ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி அரசியலை நீங்க படத்துல தான் பார்க்க முடியும்.
இவங்க கட்சியில் இந்த மாதிரி அதிருப்தியெல்லாம் வருதா?
அந்த யாருன்னா நம்ம ஐயா ஜி.கே. வாசன் மாதிரி ஆட்கள் தான்.
இப்பதான் இந்த கட்டுரை சுவாரஸ்யமான பகுதிக்குள்ளேயே நுழையுது.
என்னது
எப்போ வந்து ஜான் ஆரோக்கியசாமி சில்பா குமார் ஒன்று வந்து சேர்ந்தாரோ அப்பயே அவருக்கு வந்து ஒரு கார் டிரைவரும் ஒரு தனிப்பட்ட பவுன்சர் வச்சு கொடுத்துட்டாராம்.
அது மட்டும்தானா?
நீ அங்க கூட சேர்ந்து அது பற்றி கட்டுரையில் இல்லை உங்களுக்கு. இது இது உடனே ஜான் ஆரோக்கியசாமி பரவாயில்ல, நம்ம அவரோட ஜோடி சேர்ந்த உடனே நமக்கு இதெல்லாம் பார்த்துக்கிறாப்புல அப்படின்னா
இதுவும் இதுவும் அது மட்டும்தானா? நல்லா கவனிச்சுக்கிறாடா. பச்சை கிளிக்கு புல்லட்டும் காரும் ரிமோட்டும் இதுவும் இதுவும் கொடுத்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
நல்லா வச்சிருக்காரு அப்படின்னு சுத்திக்கிட்டு அந்த பகுமானத்துல
அப்படி நல்லா தான்டா இருக்குது. நம்ம ஸ்ட்ராட்டஜிஸ்டா வந்ததுக்கு ஒரு பகுமானம் இருக்கு போல இருக்கு.
ஒரு இது இருக்குது அப்படின்னு போயிருக்காப்புல. போயிட்டு இதே வேகத்தோட போயிட்டு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் மாமனார் ஆஃபீஸில் நின்று, எப்பா இதுதான் நம்ம கட்சியோட அஃபீஷியல் ஐடி விங்கு, நான் யாரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதனால நீங்க என்னென்ன வேலை பார்க்குறீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காப்புல.
யாரு?
யாரு நம்ம ஜான் ஆரோக்கியசாமி.
ஓகே,
அவங்க மேலே எங்கேயும் பார்த்துட்டு இங்கேடியா ஏய்
யாரு அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்களா?
கலாய் சமைச்சிட்டு இங்க வா, உனக்கு கார் பவுன்சர்னு கொடுத்தோடனே நீ பெரிய ஆள் நினைச்சிட்டியா, நீ என்னென்ன வேலை பார்க்குறன்னு வேவு பார்க்கறதுக்கு தான் சில்பா குமாரன் வச்சிருக்கிறான், போ நீ இன்னும் பெரிய ஆள் இல்லை அப்படின்னு அடிச்சு உன்ட்டெல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு அடிச்சு பற்றி விட்டாங்களாம்.
நீ ஒரு ஆளு ஏ கிடையாது போன்ட்டாங்களா?
ஆமா, இது உடனே வந்துட்டு போயிட்டு ஆதரவு விட்டா, ப்ரோ பாருங்க ப்ரோ, நீங்க என்னை எப்படி வச்சிருக்கிறீங்க, இதுவும் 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 வாங்கி கொடுத்து எப்படி வச்சிருக்கீங்க பாருங்க, உங்க ஆஃபீஸில் இப்படி பேசுறாங்க என்ன அப்படின்னா அவன் ஏய் உன்ட்ட அதெல்லாம் சொல்ல முடியாது போட
சரி சரி வா, பேசிக்கிட்டே வா, வண்டியில வா.
அப்படின்னு அவரும் பற்றி விட்டாராம். இப்போ ஜான் வந்து கன்னத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்காப்லையா, என்ன இப்படி இப்படி நம்பி வந்தோம் இப்படி ஆகி போச்சு
எதுக்கு இப்படியே இங்கே இருக்கலாமா இல்ல ஊரகாலி விட்டு துபாய் பக்கம் போலாமா?
போலாமா? ஆமா, இது ஒரு ட்ராக்கு. இன்னொரு ட்ராக் வந்து என்னன்னா, புஷியானந்தை டார்கெட் செய்வது மட்டுமே தான் வாய்ஸ் ஆஃப் மாமனாருடைய வேலை.
எதுங்க அவர் வாயில பூச்சிடா, கொஞ்ச நேரம் விட்டு அவனே கிளம்பி போயிடுவான்.
புஷியானந்தை டார்கெட் செய்வது.
இருந்தால முத்தே போ போ போ.
அந்த டார்கெட்ல என்னென்னலாம் வருதுன்னா,
தம்பி சேத்தாப்புல 2 கேள்வி கேட்டா புஸ்ஸி வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அந்த மாதிரி உள்ள பீஸ் தான் அது.
மைக்கை பிடிச்சிக்கிட்டு
அவரை போய் நீங்க என்ன கிறுக்கிறது முறுக்கிறது, ஏன் அவ்வளவு போட்டு அவரை டைட் பண்றீங்க?
இல்லை, அந்த டார்கெட் என்னன்னு கேளுங்க, இன்னும் சிரிப்பா இருக்கும். மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கிறதுக்கு புஸ்ஸி ஆனந்த் காசு வாங்கிட்டு தான் அந்த வேலையை செய்யறாரு அப்படின்னு இந்த ஸ்பேஸ்ல மட்டும் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது பூரா நம்ம சில்பா குமார் ஆட்கள் தானா
இது காசு வாங்கிட்டு போட்டதா, போஸ்டிங் போட்டதா?
இப்போ போஸ்டிங் போட்டாரு. ஆமா, அந்த வீடியோலாம் கூட வந்து சில சமீப
ஆமாப்பா, இது எல்லாம் வெளில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே. ஒன்றிய செயலாளருக்கு ஒரு ரேட்டு, மாவட்ட செயலாளருக்கு ஒரு ரேட்டு, மண்டல செயலாளருக்கு ஒரு ரேட்டு, அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணது ஐயா தானே.
அதெல்லாம் வந்து ஆதவ் ப்ரோ தான்
காசு இல்லாமல் எதுவும் இல்லை இந்த உலகத்துல. காசு தான் எல்லாத்துக்கும் ஒரு வேல்யூ இருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரு மெனு கார்டு இருக்கு.
ஓகே,
அதெல்லாம் வந்து கரெக்டாக வெட்டி வெட்டி இந்த போஸ்டர் தான் பரப்பணும் அப்படின்னு பரப்பி விட்டது. அப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்தை வந்து வெளியேற்றுங்க, இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் தேவையில்லை அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புச்சுல, அதுக்கும் வந்து காரணம் நம்ம வாய்ஸ் ஆஃப் மாமனார் டீம் தானா. உடனே இதை வந்து கண்டுணர்ந்த புஸ்ஸி, எப்போ 2.5 வருஷம் கழிச்சு கண்டுணர்ந்த புஸ்ஸி ஒரு மதுரையில் ஒரு ரிப்போர்ட்டரை பிடிச்சி அவர் தலைமையில் ஒரு வார் ரூம் போட்டு நீங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவை டார்கெட் பண்ணுங்க, யார் அந்த ஏழரை மூக்கன் அப்படின்னு ஒரு ஹேஷ்டாக் கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ இவரு அவங்க மொத்தம் எவனும் திமுக எதிர்த்து அரசியல் பண்ணல,
அவரு இல்ல எனக்கு அதாவதுடா 6 மாசத்துல ஒரு 10 உறுப்பினர் வச்சுக்கிட்டே இவங்களால வந்து ஹேண்டில் பண்ண முடியலையே.
யாருக்கால யார் எப்படி வாடுறது
இவங்க எப்படி 1.5 கோடி தொண்டர்களை சமாளிப்பாங்க?
இல்ல
இவங்க எப்படி இன்னும் சொத்த வருஷத்தை ஓட்டுவாங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
கட்சியில சார்பணியை உருவாக்குங்கடானா யார் யார் சார்ந்து இருக்கிறதுன்னு அணி உருவாக்கிட்டு இருக்காங்க.
மற்ற ரொம்ப சிரமம் தான் போல இருக்கு.
இல்ல இவரை வச்சுக்கிட்டு டிவிகே வர்சஸ் dmk 2026 நம்ம தான்.
ஆட்சியை பிடிச்சிருவோம், அவங்கள பிடிச்சிருவோம், இவங்கள பிடிச்சிருவோம்னு பேச்சு.
எப்பா இதுல இப்ப எப்படி ஜான் ஆரோக்கியசாமிக்கு வந்து இவரு சில்பாகுமார் துணூர் அடிச்சாரோ அதே போல புஸ்ஸி ஆனந்துக்கு அருண்ராஜ் துணூர் அடிச்சிருக்காரா. இவங்க 3 பேர்த்த பத்தி அந்த ஆள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான் விஜய்கிட்ட.
இவங்க மொத்த பேருக்கும் bjp துண்டு அடிக்க போறாங்க.
அதான் நடக்க போகுது. இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் டாக் டீம் போட்டு உள்ளுக்குள்ளேயே ஒவ்வொருத்தனும் காலை வாரிக்கிட்டு நல்லா சிறப்பாக சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து இவங்களை நம்பி இவங்க 2026ல இருந்து நாட்டையே நிமித்திடுவாங்க.
இல்ல இல்ல, நக்கீரனை தொட்டோர் தொடாத, நீ தொட்டினா கெட்டுருன்னு சொன்னோம்.
அது டிரான்ஸ்ஃபார்மர்ரா வேணாம், ஏறாத உட்காரு இறங்கு.
நான் வெயிட்டிங்கடா, வெயிட்டிங்.
என்னத்துக்கு
அந்த 2 வீடை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணிட்டு இருக்காப்புல அவரு அப்படின்னு நான் வந்து
நீலாங்கரை டு பட்டினப்பாக்கமா?
பட்டினப்பாக்கமா?
பட்டினப்பாக்கம் டு நீலாங்கரை, அதுக்கு இடைப்பட்ட ஒரு பங்களா இருக்கு.
ஆமா
அந்த பங்களாவோட ஃபுட்டேஜ் வரணும், அந்த பங்களாவோடைய போட்டோ ரிலீஸ் ஆகணும்.
ஆமா, நீ தொட்ட நீ கெட்ட அப்படின்னு சொன்னா கேட்டீங்களா? தொட்டுட்டீங்க, அனுபவிங்க.